கடந்த சில ஆண்டுகளா உலகின் சில பகுதியின் நிலப்பரப்புல மிகப்பெரிய வெடிப்புகள் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அதை பத்தின சில தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
You. California dreaming about you.
கடந்த 2014ஆம் ஆண்டு அமெரிக்காவை சேர்ந்த arizona பகுதியில் இருக்க பாலைவன பகுதியின் நிலப்பகுதியில கிட்டத்தட்ட 2 மைல் நீளத்துக்கு 10 அடி நீளம் 30 அடி ஆழம் கொண்ட வெடிப்புகள் ஏற்பட்டுச்சு. அப்பவே கொஞ்சம் முக்கியத்துவப்படுத்தப்பட்டு இதற்கான காரணங்கள் தேடப்பட்டு வந்த நிலையில 2016ஆம் ஆண்டு அண்டார்டிகாவின் பனிப்பகுதியில ஒரு மிகப்பெரிய வெடிப்பு ஏற்பட ஆரம்பமாச்சு. இந்த பிளவு வருட வருடம் 1.7 கிலோமீட்டருங்கிற வேகத்துல பெரிதாகி கொண்டிருப்பதா அந்த பகுதியில் ஆராய்ச்சியில ஈடுபட்டு வர்ற ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த இரு நிகழ்வுகளை தொடர்ந்து கடந்த ஜனவரி மாதம் சவுத் ஆப்பிரிக்காவின் நார்த்தன் கேப் பகுதியில இதே மாதிரியான ஒரு வெடிப்பு நிகழ்ந்திருக்கு. இது மட்டும் இல்லாம சைபீரியா போன்ற நாடுகள்ல இதே மாதிரியான சில நிகழ்வுகள் நடந்துட்டு தான் இருக்கு. இந்த நிகழ்வுகளுக்கு பல கருத்துக்கள் பலரால சொல்லப்பட்டு வருது. அதை பத்தி இப்போ பார்க்கலாம். இந்த மாதிரி நிலங்கள்ல ஏற்பட்ட வெடிப்புகள் ஒரு சாதாரண நிகழ்வு தானும், இதுக்கு முன்னாடியும் இதே மாதிரி நிகழ்வுகள் நிறைய முறை நடந்திருக்கிறதா ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பூமியில பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி டெக்டானிக் அடுக்குகள்ல ஏற்பட்ட மாதிரியான ஒரு சிறு நகர்வா கூட இது இருக்க வாய்ப்பு இருக்கலாம்னு இன்னும் சிலர் இந்த பகுதியில குறைந்து வரும் நிலத்தடி நீரின் காரணமா தான் இந்த மாதிரியான வெடிப்புகள் ஏற்படுறதாவும் சொல்றாங்க. இந்த மூன்று கருத்துக்களும் ஏதோ ஒரு வகையில ஏற்றுக்கொள்ளும்படியா தான் அமைஞ்சிருக்கு. ஆனா அண்டார்டிகால ஏற்பட்டிருக்க வெடிப்புக்கு மட்டும் அதிகரித்து வரும் வெப்பநிலை தான் காரணமா இருக்க முடியுங்கிறத நிறைய பேர் ஒப்புக்கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி interesting videos பார்க்கணும்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.